அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிர்விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இஸ்லாம் ஐந்து விடயங்கள் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதில் இன்றைய தினம் நான்காவது விஷயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுதான் வஸௌமி ரமதான், ரமலான் கடமையாக்கப்பட்ட அந்த நோன்பை பிடிப்பது. ஆக அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த நோன்பு என்பது மிக முக்கியமான ஒன்று, மிக முக்கியமான ஒன்று. ஐந்து கடமைகளில் நான்காவதாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆக இந்த ரமலானுடைய காலகட்டம் என்பது புனிதமான ஒரு மாதம், நமக்கு நன்மைகளை அதிகம் அதிகமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதம். அது மாத்திரமல்ல, அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, ஹைரூமின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதத்தை விட சிறந்த ஒரு இரவு. 1000 மாதத்தை விட, இங்கு நாம் விளங்க வேண்டும், 1000 மாதத்தை விட என்று வரக்கூடிய அந்த விஷயத்தை நாம் கூர்ந்து கவனித்து பார்த்தால், அப்ப 1000 மாதம் அல்ல, 1000 மாதத்தை விட சிறந்த ஒரு இரவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு. அந்த இரவில் தான் எல்லா விஷயமும் முடிவு செய்யப்படுகிறது. ஒரு வருடத்திற்கான எல்லா விஷயங்களும், மனிதர்களுக்கு தேவையானது எது எது நடக்க இருக்கிறது எல்லாம் முடிவு செய்யப்படுகிறது. ஆக அந்த இரவை நாம் அடைந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த இரவிலே நாம் அல்லாஹ்வை தொழுது வணங்கி வந்தோம் என்று சொன்னால், இபாதத்திலே நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால், 1000 மாதங்கள், 1000 மாதங்கள் இபாதத்தில் ஈடுபட்ட நன்மை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். சுபஹானல்லாஹ். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுதுமே கூட 50, 60, 70 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் முழுக்க முழுக்க அமல் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா என்று பார்த்தால் கேள்விக்குறிதான். குடும்பத்தினுடைய சுமைகள், சமூகத்தினுடைய வேலைகள், தனிப்பட்ட சுய தேவைகள் என்று எல்லாம் கழிய ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமானது அதை விட குறைவாகவோ தான் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் திக்ர் துவாக்களில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு இரவை நாங்கள் அடையும் பொழுது நமக்கு மிகப்பெரிய நன்மையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நமது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நம்முடைய நன்மைகள் பன்மடங்காக ஆக்கி கொடுக்கப்படுகிறது, சொர்க்கம் எல்லா வாயில்களும் திறந்து விடப்படுகிறது, நரகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாயில்களும் பூட்டப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஆனால் அந்த மாதத்திலும் எத்தனை நபர்கள் அலட்சியமாக நம்முடைய அந்த நோன்பை, கடமையான நோன்பை விடக்கூடியவர்கள், அலட்சியம் காட்டக்கூடியவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். அந்த நோன்பை வைத்துக்கொண்டு தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பார்ந்தவர்களே, இதோ ரமலான் நம்ம நெருங்கிவிட்டது. ரமலான் இதோ 2025 ரமலான் இன்னும் ஒரு மாதங்களில் நம்மை வந்து அடைய இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அந்த ரமலானை நாம் எவ்வாறு கழிக்க போகிறோம் என்பதை நாம் இப்போவே திட்டம் தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல முறையில் அமல்களோடு, இபாதத்தோடு, தேவையில்லாத பேச்சுகளை தவிர்ந்திருப்பவர்களாகவும், தேவையில்லாத விஷயங்களை பார்ப்பதை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாகவும் நோம்பாளிகளாக அதை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானில் அந்த நோன்பில் வைத்துக்கொண்டு, நோன்பை வைத்துக்கொண்டு யார் தேவையில்லாத பேச்சுகளை விட்டும் தேவையில்லாத விஷயங்களை விட்டும் தவிர்ந்திருக்கவில்லையோ அவர் பசித்திருக்க வேண்டும், தாகித்திருக்க வேண்டும் என்று அல்லாஹுக்கு எந்த விதமான ஒரு தேவையும் இல்லை என்றார்கள். ஆக நாம் பசித்திருப்பது, தாகித்திருப்பது, தேவையில்லாத விடயங்களை விட்டு நாங்கள் விலகில்லை என்று சொன்னால் அது வெறும் பசியும் பட்டினியும் தான் இருக்குமே தவிர நன்மை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்காது. நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்காது. யார் இந்த ரமலானுடைய மாதத்தில் மன் சாம ரமதான ஈமான வஹ்திசாபா, யார் இந்த ரமலானுடைய மாதத்தில் ரமலானை நோற்று அவர்கள் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவர்களாகவும் ஆதரவு வைத்த வண்ணமாக யார்கள் இரவிலே நின்று வணங்குவார்களோ அவர்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த ரமலானுடைய விஷயங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த நோன்பை வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் என்று சொன்னால் அப்பொழுது அதை விட்டுவிட்டு பிறகு நாம் வைத்துக் கொள்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் நாம் தேவையில்லாத காரணங்களுக்காக வேண்டி இந்த ரமலானுடைய நோன்பை விடுவது என்பது சரியானதல்ல. உண்மையிலேயே விடக்கூடிய காரணம் வைக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் பரவாயில்லை. எந்த அளவுக்கு இந்த நோன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது பாருங்கள். பெண்கள் ஹைது வந்து விட்டால், மாதவிடாய் வந்து விட்டால் அவர்களுக்கு தொழுகை இல்லை. ஆனால் அந்த தொழுகையை மீட்டி தொழ வேண்டுமா? தொழ வேண்டிய அவசியம் இல்லை. நிஃபாஸ், பிரசவத்தீட்டு இவை வந்துவிட்டால் அவர்கள் தொழுக வேண்டியதில்லை. ஆனால் அந்த தொழுகையை மீட்டு தொழுக வேண்டியதில்லை. ஆனால் அவர்கள் ஹைதில் இருந்தாலும் சரி, மாதவிடாயில் இருந்தாலும், பிரசவத்தீட்டில் இருந்தாலும் ரமலானுடைய நோன்பை அடைந்திருப்பார்கள் என்று சொன்னால் அந்த நோன்பை அவர்கள் மீண்டும் கதா செய்ய வேண்டும். அப்ப எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். நாளை மறுமையில் கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றி. ஆனால் பெண்களுக்கு தொழுகையுடைய விஷயத்தில் அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் அந்த மாதவிடாய் காலத்தில் அவர்களுக்கு தவறி போன தொழுகையை மீண்டும் தொழ வேண்டியதில்லை. ஆனால் அது ரமலானுடைய காலமாக இருந்து மாதவிடாய் ஏற்பட்டு அவர்கள் ரமலானுடைய அந்த நோன்பை பிடிக்காமல் அவர்கள் தவற விடுவார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீண்டும் அதை கதா செய்ய வேண்டும். ஆக எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை நாங்கள் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த ரமலானுடைய மாதங்களில் ரமலானை முழுமையாக பிடித்து அலட்சியம் காட்டாமல் அதிகம் அதிகமாக நன்மை செய்யக்கூடியவர்களாக, பாவத்தை விட்டு தவிர்ந்து இருக்கக்கூடியவர்களாகவும் இருந்து இந்த நோன்பு பிடித்து அதற்கென்றே நுழையக்கூடிய ஒரு சுனத்துடைய வாசல், ரையான் என்ற ஒரு வாசல், அந்த வாயில் வழியாக நாம் சுனத்தில் நுழையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தோஸில் நபியோடு நமது குடும்ப மக்களோடு ஒன்றாக வசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக என பிரார்த்தனை செய்தவனாய் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக நாளைய தினம் வேறொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.